நாகமலைக்கு வந்திருக்கா. நம்பியூர்லேருந்து நாகமலைன்னு நீங்கள் டவுன் பஸ் ஏறலாம், இல்லைன்னா டூ வீலரில் வரலாம். மேலே கோயில், முருகன் கோயிலை பாருங்கள். இப்போ நம்ம நடந்து மேலே கோயிலுக்கு போகலாம். மேலே நாகமலை ரொம்ப அழகாக இருக்குது. மேலே ஒரே பாறை, நல்லா கோயில் அற்புதமாக இருக்குது. சுற்றீரம் வந்து நல்லா தென்னந்தோப்பு, நல்லா சூப்பராக இருக்குது லொக்கேஷன்.
கோயில் ரொம்ப அமைதியாக இருக்குது. அந்த காலத்து கோயில் நாகமலை. படிக்கட்டுலாம் சூப்பராக இருக்குது. ஏற முடியாதவங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்படி ஏறி போகலாம், இப்படி பிடிச்சிட்டு போகலாம். படி கொஞ்சம் நெட்டு குத்தலாக தான் இருக்குது. பாருங்க, மேலே நெட்டு குத்தலாக தான் இருக்குது. இப்படி தான் ஏறி போகணும். பாறைகள், மிகப்பெரிய பாறைகள், அப்படியே பெரிய பெரிய பாறையை அடுக்கி வச்ச மாதிரி இருக்கும் மலை. கோயில் இன்னும் மலை மேலே போகணும். ஆதி காலத்து கோயில் ரொம்ப அற்புதமாக இருக்குது. கந்த சஷ்டி கவசம் நல்லா விழா கோலங்களாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, இந்த மாதிரி கிருத்திகை, இந்த மாதிரி நாட்களுக்கு முருகனுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். நல்லா கூட்டம் இருக்கும். கண்டிப்பாக நாகமலைக்கு ஒரு நாளைக்கு வாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று சொல்கிறாங்க.
எல்லா மலையிலையும் முருகன் வந்து அமர்ந்துட்டார். மயிலில் பறந்து வந்து ஒவ்வொரு மலையாக வந்து வந்து அமர்ந்துட்டார். இங்கே அற்புதமாக இருக்குது பாருங்க. இங்கே ஒரு முருகன் இருக்கார். மகா உச்சி கணபதி கோவில் இருக்குது. மலையோடைய எட்ஜில் நின்றுட்டுருக்கேன். கொஞ்சம் லேசாக தவறுனா அடிவாரம் தான் போயிருக்கணும். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள், அடிவாரம் ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம இன்னும் மேலே போகணும். பாருங்க, கோயில் அங்கே இருக்குது பாருங்க. இன்னும் போகணும். இப்போ உச்சி கணபதியை வணக்கிட்டு இந்த இடத்துல ரோடு போடுறாங்க, ஒரு பெரிய ரோடு, தார் ரோடு. இந்த ரோடு போட்டாங்கன்னா எல்லோரும் வந்து ஃபோர் வீலரில் வருவாங்க. பார்த்தீங்கன்னா கார்லாம் வரலாம். இந்த இடத்துல பிரமாதமாக ரோடு போடுறாங்க. இந்த ரோடு போட்டாங்கன்னா நீங்கள் கார்லேயே மேலே மலை மேலே வந்துக்கலாம். நல்லா சூப்பராக இருக்குது. இது வந்து நடப்பாதை. இப்போ தான் ரோடு வேலையாயிட்டிருக்கு. தார் ரோடெல்லாம் வேலை போட்டுட்ருக்காங்க. இந்த ரோடு போட்டாங்கன்னா நீங்கள் கார்லேயே மேலே வந்துக்கலாம். நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா காற்றோட்டமாக நல்லா அருமையாக இருக்குது. அமைதியாக இருக்குது. நல்லா மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. காற்று நல்லா சில் சில் சில்லுன்னு நல்லா தென்றல் காற்று ரொம்ப அருமையாக அடிக்குது. பாருங்க, சிட்டியில் இந்த பனியோட சேர்ந்த காற்று ஏசின்னு சொல்லுவாங்க. ஏசி நான்லாம் ஏசியில் அதிகமாக எங்கேயாவது போனால் ஆஃபீஸில் இருப்பேன். ஆனால் உண்மையான இயற்கையான அந்த ஏசி காற்றை வந்து இந்த மலையில் மூலிகையோட இந்த மூலிகை அந்த அதாவது என்ன சொல்லுவாங்க, ஒரிஜினல் சுத்தமான ஒரிஜினல் காற்று வந்து இங்கே கிடைக்கிது. நல்லா சிலு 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 சிலுன்னு நல்ல காற்று, யாருமே இல்லை.
யாருமே இல்லை பாருங்க, நான் ஒருத்தன் மட்டும்தான் மேலே போகிறேன். இன்றைக்கி வந்து விசேஷமான நாள் இல்லை, நான் சாதாரணமாக தான் வந்தேன். வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு தான் வந்தேன். யாருமே ஆள் இல்லை. அடிவாரத்துலேருந்து நான் ஒரு ஆள் தான் ஏறிட்டு இருக்கேன். அதே சஷ்டிக்கு வந்துட்டிங்கன்னா இந்த இடமெல்லாம் ஒரே கூட்டமாக இருக்கும், பயங்கரமான கூட்டமாக இருக்கும். எல்லோரும் வருவாங்க சஷ்டிக்கு. நான் வீடியோ எடுக்கிறதுக்காக வந்திருக்கிறேன். ரொம்ப அருமையாக இருக்கு கோயில். இங்கே வரவங்களுக்கு முருகன் எல்லா நலனும் தருவார். இப்போ கூட ஒருத்தர் மேலே, ஒருத்தர் மட்டும் மேலே போயிட்டுருக்காரு. அதிகமாக கூட்டம் இல்லை, இப்போ தான் என் கண்ணுக்கே தெரிகிறார் அவர். பாருங்க, கோயில் தெரியுதுங்களா? மேலே இருக்கு பாருங்க. ஓ முருகா ஓ முருகா சஷ்டி நோக்கு சரவண பவன. மேலே ஒருத்தர் இருக்கார், நானும் அவரும் தான் இருக்கோம். பார்த்தீங்கன்னா மலையிலே இப்போ பார்த்தீங்கன்னா நானும் அவரும் தான் இருக்கோம். அவர் இப்போ திருப்புகழ் பாடிக்கிட்டு இருக்காரு. எனக்கு நல்லா காது கேட்குது. முருகனுக்கு திருப்பு. இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்க. நம்ம ரெண்டு பேர் தான் இங்கே இருக்கோம் இல்லைங்களா?
ஆமாம்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இங்கே விசேஷங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்கே தான் பக்கத்துலங்கிறதுனால.
சரி சரி சரி. சொல்லுங்கள் இந்த கோயிலை பற்றி.
கோயில் வந்து நம்பியூருக்கு பக்கத்தில் யாந்தூர் கிராமத்தில் இருக்குங்க.
சரிங்க.
இங்கே வந்து குழந்தை வரத்துக்காக சஷ்டி அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து தயிர் வாங்கிட்டு போகிறது எல்லாம் வழக்கமாக வச்சுக்கிறாங்க.
தயிர் பிரசாதம்.
தயிர் பிரசாதம் வந்து இங்கே கொஞ்சம் ஃபேமஸ்ஸு.
சரிங்க
எல்லாமே செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து காலையில் அபிஷேகம் நடக்கும், அன்னதானமும் இருக்கும். அதே மாதிரி கிருத்திகைக்கும் அன்னதானம் இருக்குது, அபிஷேகமும் இருக்கும்.
சரி.
சஷ்டிக்கு வந்து யாக பூஜையும் செஞ்சு
ஒவ்வொரு சஷ்டிக்கும்
ஒவ்வொரு சஷ்டிக்கும் மாதம் மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டிக்கு வந்து
குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு தயிர் பிரசாதம் வழங்கப்படுறாங்க.
தயிர் பிரசாதம் வழங்கப்படுது.
சரி சரிங்க. நீங்கள் இந்த கோயில் ரெகுலராக வரும்போது நல்லா முருகனுடைய அருள் உங்களுக்கு முழுக்க இருக்குதுன்னு நான் வரக்குள்ளே தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம ரெண்டு பேர் தான் இங்கே இருக்கிறோம் இல்லைங்களா?
இந்த கோயிலுக்கு ரெகுலராக வந்துட்டு இருக்காரு. முருகனுடைய அந்த அருளாசி வந்து அவருக்கு அப்படியே தெரியுது. அவருக்கு அந்த வைப்ரேட்டிங் தெரியுது. இப்போ தனியாக உட்காந்து நான் வீடியோ எடுத்துக்கிட்டு வரேன், மனம் உருகி திருப்புகழ் பாடிக்கிட்டு இருக்காரு. அப்போனா பாருங்கள் இந்த கோயிலில் எவ்வளோ ஒரு சக்தி இருக்குன்னு பார்த்துக்குங்க. சஷ்டிக்கு யாக பூஜை நடக்குது. அதே போல் குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு தயிர் பிரசாதம் வழங்குறாங்க. எல்லாரும் வந்து முருகனை வேண்டி பலனடையுங்க, வாழ்க்கையில் நல்லா இருங்க, நான் அவனுடைய அருளை பெறுங்க. இப்போ என்னோடய வீடியோ பார்த்தீங்களா, சென்னிமலை. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ரெண்டு வழி இருக்குது. அந்த இடத்துல ஒரு பாதை, அந்த இடத்துல ஒரு பாதை இருக்குங்க. இங்கே ஒரு நாகர் விநாயகர் இருக்காங்க. விநாயகர்கள் நாகர் விநாயகர் கோயில். இங்கே வந்து காவடிலாம் எடுப்பாங்க போல் இருக்குங்க விசேஷத்துக்கு. அந்த காவடியெலாம் இங்கே வச்சுருக்காங்க. இங்கே ஒரு மண்டபம் இருக்குது பின்னாடி. இந்த மண்டபத்தில் பொங்கல்லாம் வைப்பாங்க போல் இருக்குங்க. இங்கே வந்து நாகர் விநாயகர் 7 கன்னிமார்கள்ங்கிற மாதிரி இங்கே கோயில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப சிறப்பான கோயிலுங்க. எல்லா வசதியுமே இருக்குது இங்கே. தண்ணி, குடி தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சைடு லெட்டின் பாத்ரூம்பு எல்லா வசதியுமே இங்கே இருக்குதுங்க. அனைத்து வசதியும் இருக்குது. நீங்கள் இங்கே விசேஷத்துக்கு தாராளமாக வரலாம். இங்கே இப்படி படியில் இறங்கி போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இங்கேருந்து அன்னதானம் போல் இருக்குது. இங்கே அன்னதானம் வழங்குவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாத்ரூம் வசதியெலாம் இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லைங்க. எல்லா வசதியும் இங்கே இருக்குது. இங்கே தான் அன்னதானம் வழங்குவாங்க போல் இருக்குது. இது ஃபுல்லாக அன்னதான மண்டபங்க. இதுக்கு பக்கத்தில் சின்னதாக ஒரு குன்று இருக்குது. சின்னதாக ஒரு மலை அந்த சைடு.
கண்டிப்பாக வரணுங்க.
சஷ்டி அன்னைக்கு வாங்க. வளர்பிறை சஷ்டி அப்படின்னா
ஆ.
காலையில் ஒரு 9 மணிக்கு இங்கே இருக்கிற மாதிரி வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
சரிங்க.
9 மணிக்கு.